என் பேர் சாந்தி. நான் இங்கே தான் பக்கத்துலேயே இருக்கோம். நாங்கள் ஒரு 100-150 வருஷமாக எங்கள் ஃபேமிலியில் எல்லாரும் இங்கே தான் இருந்துட்டு இருக்கோம். இந்த கோயிலுக்கு எல்லாருமே தினம் வருவாங்க. ரொம்ப எங்களுக்கு சென்டிமெண்டலாக ரொம்ப ராசியாக எல்லாமே சக்ஸஸ் ஆகிற கோயில் இது. அதாவது எங்கள் மேரேஜே இங்கே தான் ஸ்டார்ட் ஆச்சு, மேரேஜ் லைஃபே. அதுக்கப்புறம் எங்களுக்கு இப்போ 40 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகிருக்கு. 2 பசங்க, படிப்பு, அதாவது எல்லாமே கேட்கறது கேட்காதது எல்லாத்தையுமே கொடுக்க கல்ப விருட்சமான காமதேனு இவ கற்கொடி அம்மன்றவோம் எங்களுக்கு. அதே மாதிரி தீப்பாஞ்சம்மன் ரொம்ப விசேஷமான அம்மன் இங்கே இருக்கிறது. இங்கேருந்து முதல்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலான்னா இங்கே விநாயகர் இருக்கார். அந்த விநாயகருக்கு சங்கட சதுர்த்தி நன்னா நடக்கும். அப்புறம் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு வீதி புறப்பாடு ஜம்முன்னு பண்ணுவா. அதுக்கப்புறம் கற்கொடி அம்மன், கற்கொடி அம்மனுக்கு ஆடி மாதம் 4வது வாரம் உற்சவம். இங்கே வந்து வியாழக்கிழமை காப்பு கட்டி திங்கக்கிழமை மத்தியானம் சுவாமி வந்து இறங்குனதுக்கப்புறம் தான் காப்பு கட்டுவாங்க. அது வரைக்கும் கோயில் திறந்தே தான் இருக்கும். அந்த 4 நாளாக இங்கே ஜம்முன்னு விழா கோலம் கல்யாண கோலத்தில் தான் இருக்கும். அதே மாதிரி அந்த 4 நாளும் தினம் எப்போவுமே இங்கே ஆடி மாதம் தை மாதம் எல்லாமே சந்தன காப்பு, மஞ்சள் காப்பு, குங்கும காப்பு, நித்திய கல்யாணி தினமுமே பெரிய அலங்காரம், தினம் நன்னா புது புடவை சாத்துப்படி எல்லாமே ரொம்ப ஜம்முன்னு இருக்கும். மஞ்சள் காப்பு எல்லாமே. இந்த அம்மனுக்கு மஞ்சள் காப்புக்கு மஞ்சள் நாங்கள் அரைச்சி தரோம். அது வந்து எப்படின்னா குண்டு மஞ்சள் வாங்கி உரல்ல இடித்து ஊற வச்சு அதுக்கப்புறம் அம்மியில் அரைச்சி தருவேன். அது எங்கள் பாட்டி காலத்துலேருந்து நாங்கள் பண்ணுறோம். அது அந்த இங்கே வந்து எல்லா இடத்துலையும் விபூதி குங்குமம் பூ தான் கொடுப்பா. இங்கே மஞ்சள் கொடுக்கறது ஒரு விசேஷம். அதே மாதிரி வந்து முருகர் எடுத்துட்டிங்கன்னா பாலமுருகர் இங்கே அவருக்கு வந்து எல்லா கோயில்லையுமே கையில் வேல் இருக்கும்னா இங்கே முருகருக்கு கையில் வஜ்ராயுதம் இருக்கும். அது வந்து ரொம்ப அந்த சென்டென்ஸ் ரொம்ப நோட் பண்ணி போடுங்க கண்டிப்பாக. என்ன இது வரைக்கும் இந்த இது எந்த இதுலேயும் வரல இந்த சென்டென்ஸு. அந்த வஜ்ராயுதம் வந்து ரொம்ப விசேஷம். எல்லாம் சக்ஸஸ் எல்லாம் நடக்கும். அந்த முருகருக்கு வந்து சஷ்டியில் நல்லா சிறப்பு அலங்காரம், ஆடி கிருத்திகை, தை கிருத்திகை இதுக்கெல்லாம் வீதி புறப்பாடு உண்டு. அதுக்கப்புறம் இங்கே சிவன் வந்து ரொம்ப விசேஷம். ஐப்பசி பௌர்ணமி, அன்னாபிஷேகம், சிவராத்திரி அதுக்கெல்லாம் ரொம்ப கிராண்ட் அலங்காரம். மகாவில்வம் இங்கே இருக்குது, அது ரொம்ப விசேஷம். அப்புறம் இங்கே வந்து புத்து அரச மரம் இருக்கிறது வந்து ரொம்ப விசேஷம். இதுவும் ரொம்ப வருஷமாக இங்கே இருக்குது. இதில் வந்து பிரம்மா, விஷ்ணு, சிவன் 3 பேரும் குடிக்கொண்டிருக்கா. மூலதோ பிரம்ம ரூபாய, மத்தியதோ விஷ்ணு ரூபாய, அத்தியதோ சிவரூபாயன்னு சொல்லுவா. இங்கே வந்து குழந்தை இல்லாதவா தம்பதி சமேதரா வந்து தொட்டில் கட்டலாம். அப்புறம் கல்யாணம் ஆகாதவா மஞ்சள் சரடுல மஞ்சள் கட்டி இங்கே கட்டலாம். அவளுக்கு அது சக்ஸஸ் ஆகும்.